வணக்கம். Patti Sollai Thattatha peran, உங்கள் நண்பன் சே பாக்கியராஜ். இன்று ஒரு நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன். அதாவது வேலூர் மண்டல அலுவலகத்தில் பதிவுத்துறை தலைவர் திரு தினேஷ் பொன்ராஜ் ஆலிவர் அவர்கள் ஆய்வு செய்து பத்திரப்பதிவில் சின்ன தவறு ஏற்படுத்தி விட்டாலும் பெரிய சிக்கலை உருவாக்கிவிடும் என்று பதிவுத்துறை தலைவர் முக்கிய உத்தரவு ஒன்றை பிறப்பிப்பதற்கு முன்னாடி அனைத்து சார்பதிவாளர்களுக்கும் ஒரு அறிவுறுத்தலை வழங்கியுள்ளார். அது பற்றிய விவரங்களை பார்க்கலாம் வாங்க. வேலூர் மண்டல பதிவுத்துறை அலுவலகத்தில் நேற்று தமிழ்நாடு பதிவுத்துறை ஐ ஜி தினேஷ் பொன்ராஜ் ஆலிவர் திடீரென ஆய்வு மேற்கொண்டார். அப்போது சார் பதிவாளர்களிடம் ஊழியர்களிடமும் பேசிய அவர், சார் பதிவாளர் அலுவலகத்துக்கு ஆவணங்கள் பதிவு செய்ய வருபவர்களிடம் ஊழியர்கள் அனைவரும் கனிவுடன் நடந்து கொள்ள வேண்டும். ஆவணங்களை தவறு இல்லாமல் விரைவாக பதிவு செய்ய வேண்டும் என்று அறிவுறுத்தினார். தமிழ்நாட்டில் சொத்து வாங்குவோர் பத்திரப்பதிவு செய்வதற்கு முன்பு அந்த ஆவணங்களை முழுமையாக படித்து பார்க்க வேண்டும். எழுத்துப்பிழை இல்லாமல் ஆவணங்கள் இருக்க வேண்டும். தலைப்பு எழுத்து எனப்படும் இனிஷியல் மாறினாலும் தலையெழுத்தே மாறிவிடும். அதேபோல் பெயரில் தவறு நடந்தாலும் சிக்கலாகிவிடும். அதேபோல் ஆதார் எண்ணில் தவறு இருந்தாலோ அல்லது பத்திரம் பதியும் சொத்து அளவுகளில் தவறு இருந்தாலும் சிக்கல் தான் வரும். பத்திரப்பதிவு செய்த பின்னர் தவறுகள் ஏற்பட்டால் அதனை திருத்தம் செய்ய வேண்டும் என்றால் திருத்த பத்திரம் மூலம் சரி செய்ய முடியும். முத்திரை சான்று பெரிய மாற்றங்கள் தேவைப்பட்டால் முத்திரை சான்று ஸ்டாம்ப் டியூட்டி கூடுதலாக செலுத்தப்பட வேண்டிய நிலை வரும். இதற்காக பத்திரப்பதிவு செய்து சொத்து வாங்கியவர்கள் அலைய வேண்டியதிருக்கும். இந்த பிரச்சனை வராமல் இருக்க வேண்டும் என்றால் சொத்து ஆவணங்களை பத்திரப்பதிவு செய்யும் போது தவறுகள் இல்லாமல் இருப்பதை உறுதி செய்ய வேண்டும். பத்திரப்பதிவு செய்யும் போது தவறு. பத்திரம் பதிவு செய்யும் முன்பு தெரு பெயர், விற்பவரின் தந்தை பெயர், முகவரியை மீண்டும் ஒரு முறை படித்து பார்க்க வேண்டும். பரப்பளவு, பெயர் உள்ளிட்டவற்றில் வேறுபாடு இல்லாமல் இருக்க வேண்டும். ஏனெனில் பலர் ஆவண தவறுகளால் அலைந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த விவகாரம் குறித்து கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் என்று தமிழ்நாடு பதிவுத்துறை ஐ ஜி தினேஷ் பொன்ராஜ் ஆலிவர் அறிவுறுத்தியுள்ளார். ஐ ஜி தினேஷ் பொன்ராஜ் ஆலிவர். வேலூர் மண்டல பதிவுத்துறை அலுவலகம் வேலூர் வேலப்பாடியில் அமைந்துள்ள இங்குதான் வேலூர் துணை பதிவுத்துறை தலைவர் அலுவலகம், வேலூர் சார்பதிவாளர் அலுவலகம், பதிவறை உள்பட பல்வேறு அலுவலகங்கள் செயல்பட்டு வருகின்றன. வேலூர் மண்டல பதிவுத்துறை அலுவலகத்தில் நேற்று தமிழ்நாடு பதிவுத்துறை ஐ.ஜி. தினேஷ் பொன்ராஜ் ஆலிவர் திடீரென ஆய்வு நடத்தினார். வேலூர் மண்டல பதிவுத்துறை தொடர்ந்து அவர் அங்குள்ள பதிவேடுகள் மற்றும் வேலூர் மண்டல பதிவுத்துறைக்கு இந்த நிதியாண்டில் நிர்ணயிக்கப்பட்ட இலக்கு மற்றும் கடந்த ஆண்டு ஈட்டிய வருவாய் உள்ளிட்ட விபரங்களை அதிகாரிகளிடம் கேட்டறிந்தார். அதன் பின்னர் ஐ.ஜி. காட்பாடியில் உள்ள சார்பதிவாளர் அலுவலகத்தில் ஆய்வு மேற்கொண்டார். பின்னர் அங்கிருந்து புறப்பட்டு சென்றார்.
இது போன்ற நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.